அனைவருக்கும் வணக்கம். மொறுமொறுப்பாக எண்ணெயில் பொரித்தெடுத்த உணவுகளை விரும்பாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. ஆனால் எண்ணெயில் பொரித்தெடுக்கும் உணவுகள் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும் என்று சிலர் தவிர்க்கும் வேளையில் எண்ணெயில் பொரித்தெடுக்க எந்த எண்ணெய் சிறந்தது பார்ப்போம். எண்ணெய் எந்த டிகிரியில் சூடாகிறது என்பதை அதனுடைய ஸ்மோக்கிங் பாயிண்டை வைத்து நாம் கண்டறிய முடியும். நீங்கள் பயன்படுத்தும் எண்ணெயின் ஸ்மோக்கிங் பாயிண்ட் தெரிந்து வைத்திருப்பது மிகவும் அவசியம். ஸ்மோக்கிங் பாயிண்ட் அதிகமாக இருக்கும் எண்ணெய் வகைகளையே பொரிப்பதற்கு பயன்படுத்த வேண்டும். வெண்ணெய் போன்ற அதிக கொழுப்புள்ளவற்றில் ஸ்மோக்கிங் பாயிண்ட் மிகவும் குறைவாக இருக்கும். அதோடு அதில் ஏற்கனவே அதிகப்படியான கொழுப்பு இருப்பதால் எண்ணெயில் பொரித்தெடுக்கும் போது நம் உடலில் கெட்ட கொழுப்பை அது சேர்க்கும். சமையலுக்கு பயன்படுத்தும் எண்ணெய்களில் ஆரோக்கியமானது ஆலிவ் ஆயில். ஆனாலும் டீப் ஃப்ரை செய்ய இதனை பயன்படுத்தக்கூடாது. ஏனென்றால் இதன் ஸ்மோக்கிங் பாயிண்டும் மிக மிக குறைவு. மிதமான தீயில் பொரிக்கும் உணவுகளுக்கு கடலை எண்ணெயை பயன்படுத்தலாம். இதில் இதயத்திற்கு வலு சேர்க்கும் ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளது. சமையலுக்கு பயன்படுத்தும் எண்ணெய்களில் டீப் ஃப்ரை செய்ய கார்ன் ஆயிலை தாராளமாக பயன்படுத்தலாம். இதன் ஸ்மோக்கிங் பாயிண்ட் 453 ஃபாரன்ஹீட் வரை உள்ளது. இந்த ஆயில் நம் உடலுக்கு தேவையான கொலஸ்ட்ராலை பராமரிக்க உதவுகிறது. கடுகு எண்ணெயில் அதிகப்படியான மோனோசாச்சுரேட்டட் செய்யப்பட்ட கொழுப்பு, ஒமேகா 3 மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்திருக்கிறது. அதோடு இதில் ஸ்மோக்கிங் பாயிண்டும் அதிகமாக இருப்பதால் டீப் ஃப்ரைக்கு இதனை பயன்படுத்தலாம். ஸ்மோக்கிங் பாயிண்ட் 450 ஃபாரன்ஹீட் உள்ள சோயா எண்ணெய் பொரித்தெடுப்பதற்கு சிறந்தது. சோயா பீன்ஸில் அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட் நமக்கு கிடைக்கிறது. அதில் இருக்கும் கொழுப்பு சத்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் நம் உடலில் நல்ல கொழுப்பை பராமரிக்கிறது. கனோலா ஆயிலில் குறைந்த அளவிலான கொழுப்பு சத்து உள்ளது. இதன் ஸ்மோக்கிங் பாயிண்ட் 468 ஃபாரன்ஹீட் என்பதால் இதனை தாராளமாக ஃப்ரை செய்ய பயன்படுத்தலாம். அதோடு மற்ற எண்ணெய்களை விட இது விலையும் குறைவு. பெரும்பாலான வீடுகளில் பயன்படுத்தப்படும் எண்ணெய் சூரியகாந்தி எண்ணெய். ஸ்மோக்கிங் பாயிண்ட் 450 ஃபாரன்ஹீட் வரை உள்ள இதனை தாராளமாக டீப் ஃப்ரை செய்ய பயன்படுத்தலாம். அதோடு இதில் குறைந்த அளவே சேச்சுரேட்டட் கொழுப்பு உள்ளது. அரிசி தவிடு எண்ணெயில் 47% வரை மோனோசாச்சுரேட்டட் கொழுப்பும் வைட்டமின் இ, ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் லினோலிக் ஆசிட் ஆகிய சத்துக்கள் அடங்கியிருக்கின்றன. இதனையும் தாராளமாக டீப் ஃப்ரை செய்ய பயன்படுத்தலாம்.
தேங்காய் எண்ணெயில் லாரிக் ஆசிட் நம் உடலில் உள்ள நல்ல கொலஸ்ட்ராலை அதிகரிக்கவும் உடலில் உள்ள கெட்ட பாக்டீரியாக்கள் அழிக்கவும் பயன்படுகிறது. அதோடு இதில் இருக்கும் கொழுப்பு நம் உடலின் மெட்டபாலிசத்தை அதிகரிக்க உதவுகிறது. ஆனால் அதனை பொரிக்க பயன்படுத்தும் போது ரீஃபைண்ட் தேங்காய் எண்ணெயை பயன்படுத்துவது நல்லது. அன்ரீஃபைண்ட் பயன்படுத்தும் போது அதில் உள்ள நிறைவுறும் அமினோ அமிலங்கள் கெட்ட கொழுப்பை அதிகரிக்க செய்கிறது. இது நன்மையல்ல. எனவே நிறைவுறும் கொழுப்பு மற்றும் மற்ற அழுக்குகள் நீக்கப்பட்ட சுத்திகரிக்கப்பட்ட தேங்காய் எண்ணெய் பொரிப்பதற்கு பயன்படுத்தலாம். அதோடு இதன் ஸ்மோக்கிங் பாயிண்டும் அதிகம். எனவே உணவுகளில் இது அதிகம் உறிஞ்சப்படாமல் இருக்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.